Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுனால அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த வாரத்துக்கான ஸ்கிரிப்ட் பார்க்கும்போது அபியோட அந்த ஃப்ரெண்டு ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்களோட கல்யாணத்தில் முரளியோட ஃப்ரெண்டு அந்த அதாவது வக்கீல் இருக்காங்களா, அவங்கள பார்த்துருவாங்க, சங்கரை பார்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசித்தோம். ஆனால் அந்த ஸ்கிரிப்டை அப்படியே டோட்டலாக மாற்றி இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட அத்தை இருக்காங்களா ஆண்டாள், அவங்க வந்து ராகவுக்கும் அபிக்கும் இடையில இருக்க சண்டையை சமாதானப்படுத்தணும்னு சொன்னாங்க. அந்த ஒரு கான்செப்டை எல்லாத்தையும் அப்படியே உடச்சி நவுத்துற மாதிரி சூப்பரான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து செம்ம எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் நாளைக்கான எபிசோட் செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போது இந்த வாரம் ஃப்ரைடே எபிசோட் செம்ம சுவாரஸ்யமாக முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த நிறைய விஷயத்த வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது வேறு எந்த ஸ்டோரியை வச்சு இந்த வாரத்துக்கான கான்செப்டை இவங்க மூவ் பண்ணுவாங்க? ஏன்னா இப்போ ஆண்டாளத்தை ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இந்த இந்த கல்யாணத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு ராகவ் வரமாட்டார், அப்போ தான் நமக்கு வந்து அந்த சங்கருங்கிற ஆளை காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்தோம். கடைசியில் பார்த்தா அந்த சங்கர் இந்த அதாவது ரஞ்சிதாவோட ஹஸ்பண்டே இல்லைங்கிற மாதிரி காட்டிட்டாங்க நிச்சயதார்த்தத்திலே. அப்படிங்கும்போது அடுத்து வந்து இந்த கல்யாணத்தில் தான் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னாலும் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா அபியை பற்றி தப்பாக பேசினதுக்கப்புறம் அவங்க அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே ராகவ் அப்படியே புகழ்கிற மாதிரியும் சந்தோஷமாக ஏற்றுக்கிற மாதிரியும் பேசுனது மட்டும் இல்லாமல் அபி ரொம்பவுமே எமோஷனல் ஆகிட்டாங்க. பார்க்குற நமக்கே கண்ணு கலங்கி போச்சு. ஏன்னா ஒன்றும் விடாமல் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அபி அபி மூலமாக என்னெல்லாம் நல்லது நடந்துச்சு, அபி எப்படியெல்லாம் அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க அம்மாவோட ஃபேமிலிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்கன்னு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக ஒரு ஹஸ்பண்டாக எப்படி பேசணுமோ அந்த மாதிரி செம்ம எமோஷனலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பேசினார். அதனால தான் அபி வந்து ராகவை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, ரசிச்சுக்கிட்டே இருந்தது மட்டும் இல்லாமல் எமோஷனல் அப்படியே கண் கலங்கி கண்ணு தண்ணி விட்டுட்டாங்க. அடுத்து காரில் போகும்போதும் பார்த்தோம்னா ராகவ் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் போகிறாங்க இந்த விஷயத்தெல்லாம் நினச்சி. ராகவ் பார்த்தோம்னா எப்பயும் போல் அந்த மனுஷன் கேஷுவல் ஆகிட்டாரு. ஆனால் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டாரு அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்து தனியாக சிரிப்பு வந்தாலும் அந்த சிரிப்பை அடக்கிட்டு எபிசோட்டை பார்த்தோம்னா அடுத்து நடக்க போகிற விஷயம்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா அடுத்து பார்த்தோம்னா முரளி கட்டாயம் மாற்ற மாதிரி, அதாவது முரளியோட ட்ராப் அடுத்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வளவலா கொல கொலன்னு கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். இதுக்கிடையில் அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.